ஒரு சிலர் நம்மை விட்டு போயிருந்தாலும் எமக்கு அவர்களை மறக்க முடியாமல் இருக்கும். அதற்கு காரணம் ஏதோ ஒரு இடத்தில் அவர் எங்களுக்காக நல்லது செய்திருப்பார், அதனால் தான். எனவே மற்றவர்கள் மனதில் மறக்க முடியாத இடத்தை பெறுவதுதான் மிக முக்கியம். அதுவும் நல்ல காரியம் செய்து. நிராகரிக்கப்படுகின்றேன் என்று கவலைப்படாதீர்கள். காரணம் என்ன தெரியுமா? உங்களை நிராகரிப்பவர்களை பற்றி நீங்கள் கவலைப்படுவதை விட இறைவன் உங்களை தூக்கிவிட்டு கொண்டிருக்கின்றான் என்பதை நம்புங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு நிமிடமும் நீங்கள் நிராகரிக்கப்படும் போது இறைவன் உங்களை மேலே எழுப்பிக் கொண்டிருக்கின்றான். எனவே அவர் மீது நம்பிக்கை வையுங்கள், செயல்படுங்கள். இருளிலே இருக்கின்றீர்கள் என்று ஒரு நாளும் கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் இருள் கூட விடியலை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கிறது. அவ்வாறுதான் தனிமையில் இருக்கின்றோம் என்று கவலைப்படாதீர்கள். என்றோ ஒரு நாள் எப்பொழுதும் உங்களோடு இறைவன் இருக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு செயல்படுங்கள். அறிவை விட தைரியத்தை வளர்த்து கொள்ளுங்கள். பெரிய பெரிய காரியங்களை சாதிக்க முடியும். மின்சாரம் இல்லாத போது தேடப்படுகின்ற மெழுகுவர்த்தி போல்தான் ஒரு சிலர் தேவை ஏற்படும் போது எம்மை தேடுகின்றனர்.